சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் என் அன்பு குழந்தையே நீ எனக்காக ஒரு நிமிடம் ஒதுக்கி என் உன் வா என் வாக்கை கேட்டால் உன் வாழ்வு வீணாகி விடாது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறது என்பதை கூறத்தான் வந்தேன் புரியவில்லையா நான் ஒருத்தனை பற்றி தான் உன்னிடம் பேசியே தீர வேண்டும் அவளின் எண்ணத்தை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும் உன் வாழ்க்கையை புதைக் தள்ளி மூடிக்கொண்டிருக்கும் இவளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள்வாயா நீ இப்பொழுது நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு உறவுக்கு சொந்தமானவனை பற்றிதான் சொல்ல வந்திருக்கின்றேன் எவன் ஒருவன் நல்லவன் என்று நீ நம்பிக்கையோடு அவன் கரங்களை பிடித்து கொண்டிருக்கின்றாயோ அவனுக்குள் இருக்கும் இன்னொருவன் இருக்கின்றான் என்பதை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன் நேருக்கு நேர் உன்னிடத்தில் பேசும்போது ஏதுமறியாத சிறுவனைப் போல இருந்து விளையாட்டாக உன்னிடம் பேசி உன்னை சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கும் அவன் உன்னை காலம் முழுவதும் அழ வைப்பதற்காக காத்திருக்கின்றான் அவன் பிடியில் அவன் பிடியில் நீ விழுந்து விடாதே உன் வாழ்க்கை சீரழிந்து விடும் என் அன்பு குழந்தையே அவனைப் பற்றி முழுமையாக நான் சொல்கிறேன் கேள் அவனுடைய எண்ணத்தில் சுத்தம் இல்லை அவனுடைய எண்ணம் முழுக்க எப்படிப்பட்ட எண்ணத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா முற்றிலும் ஆகாத எண்ணம் யார் ஒருவருக்கு என்ன நடக்கக்கூடாது என்று நினைக்கக் கூடாதோ அது நடக்க அவன் ஆசைப்படுகின்றான் வாழ்க்கை என் உன் கரங்களில் இருக்க வேண்டும் உன் வாழ்க்கையை இன்னொருவன் கரங்களில் கொடுத்து விட்டால் அது அவன் வடிப்பது அதாவது அவன் வடிப்பது போல் ஆகிவிடும் அவன் நினைப்பதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் அப்போது இது உன்னுடைய வாழ்க்கையாக இருக்காது அவள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயா வேண்டாம் முழுமையாக அவனை பற்றி தெரிந்துவிட்டால் இப்பொழுது நீ விலகி அவளிடம் இருந்து உன்னை முழுமையாக விலக்கி விட நான் தயாராக இல்லை யார் கெட்டவர்கள் என்று தெரிந்தாலும் உடனடியாக அவர்களை விட்டு வெறுப்போடு ஒதுங்குவதை விட புத்திசாலிதானமாக பொறுமையாக விலகுவதுதான் நல்லது என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கைக்கு உகந்தவனாக இருந்தால் உன் சாயப்பா இந்த நேரத்தில் உன்னோடு சேர்த்து வைத்தேன் என்றால் அவன் நல்லவன் அல்ல என்ற காரணத்திற்காகத்தான் நான் இப்போதும் பொறுமையாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் அப்பொழுது முதலிலேயே சரி செய்திருக்கலாமே சாயப்பா எதற்காக என் கண்களை காட்டினீர்கள் என்று கேட்கிறாயா எல்லாம் காலம் செய்த கோலம் என்பதுதான் என்னுடைய வார்த்தை நடந்தது நடந்துவிட்டது இனிமேலாவது புத்திசாலித்தனமாக இருந்து பொறுமையாக அவனை விட்டு நீ விலகி இருக்க வேண்டும் உனக்கான ஒரு நல்லுறவை நான் கண்களில் காட்டுகின்றேன் உன்னை உண்மையாக விரும்பும் உறவை உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன் உன் வாழ்க்கை சீரழியாமல் நல்ல பாதையில் அழைத்து செல்ல தயாராக இரு நல்லதே நடக்கும் ஓம் சாயராம் நன்றி வணக்கம்